வேற சமுதாயத்தை சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடிச்சு கொன்னுட்டா தானே ஆணவ கொலைன்னு சொல்லி எங்க மேல கேஸ் போடுவீங்க, எங்களை தூக்கி உள்ள வைப்பீங்க. நாங்களே செத்துட்டா என்னடா இது எங்க நடந்ததுன்னு கேக்குறீங்களா? நாமக்கல்ல தான் நடந்திருக்கு. தன்னுடைய மகள் வந்து வேற சமுதாயத்தை சேர்ந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கறக்காக தாயும் தந்தையும் ரயில் முன்னாடி விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது வேற எங்கேயும் நடக்கல, நம்ம கொங்கு மண்டலத்துல நாமக்கல்ல தான் நடந்திருக்கு. சரி, பாவம் படிக்காத ரெண்டு பெற்றோர்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதுதான் இல்லை, ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப். அதாவது ஒருத்தங்க வந்து டீச்சரு, ஒருத்தர் வந்து ஆர்டிஓ. நல்லா படிச்சு அந்த காலத்திலேயே பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஐம்பது அறுபது வயசு இருக்குன்னா அந்த காலத்திலேயே நல்லா வெல் எஜுகேட்டட், ரொம்ப நாலேஜ். ஆனா எதாவது நம்ம தான் படிச்ச முட்டாள்களாச்சே, இந்த மாதிரி தப்பான முடிவு தான் எடுப்போம். அதாவது நீங்க வந்து உள்ள வந்து வேற சமுதாயத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு தாங்க முடியலன்னு நீங்க என்ன பண்ணிருக்கணும், சின்ன வயசுல இருந்தே உங்களுடைய சமுதாயத்தை பத்தியும் உங்களுடைய மைண்ட் செட்டை பத்தியும் பிள்ளைக்கு சொல்லி வளர்த்திருக்கணும், சரிங்களா? இல்ல அப்படி வளர்த்த முடியல, புள்ள உங்களோட கையை மீறி போயிருச்சுன்னா அட்லீஸ்ட் அதை ஏத்துக்கவாவது செய்யணும். இப்போ இது வந்து ஆணவ கொலையை விட மோசமானது. ஆணவ கொலைங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா ஆணவ கொலையும் அப்படி நடக்கிறது இல்லை, அது வேற டாபிக், அது பேசினா அது பெரிய கான்ட்ரவர்சிக்குள்ள போகும். இது வந்து அதை விட மோசமானது. நீங்களும் செத்து அந்த புள்ளைக்கும் வாழ்நாள் புள்ள ஒரு வழியை கொடுத்துட்டு போறதுக்கு பேசாம அந்த புள்ளை அட்லீஸ்ட் நீங்க தலைமுழுகிட்டு எப்படியோ போதுனாவது விட்டுருக்கலாமே. நீங்க இப்ப எல்லா பெற்றோர்களும் என்ன பண்றீங்க தெரியுமா? சின்ன வயசுல குழந்தைகளை கவனிக்கிறதே கிடையாது. அது அது பாட்டுக்கு வளர விட்டுறது, எதையுமே சொல்லி கொடுக்கறது கிடையாது. நம்மளுடைய கல்ச்சர் இப்படிமா, நம்ம இப்படிமா, நம்ம இந்த மாதிரிமா, இந்த கோயிலுக்கு போறோம், இதுதான் உன்னோட மாமா, இதுதான் உன் மச்சான்னு யாரையும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. மாமா மச்சானுக்கு பொண்ணு கொடுக்கறதும் கிடையாது. ஏன்னா பொண்ணு கொடுத்தா அவங்க அவன் தான் சொத்துல கம்மியானவன், படிப்புல கம்மியானவனே, உங்க பிள்ளை நல்லா படிக்க வச்சிருவீங்க, பிள்ளைகள் நல்லா படிச்சிருவாங்க, பயங்கரமா சொத்து வேற சம்பாரிச்சு வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு பையன் எங்க போவான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்க சொந்தத்துல. அப்புறம் அது வேலை செய்யற இடத்துலயோ படிக்கிற இடத்துலயோ யாரையோ ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒண்ணு கொல்ல வேண்டியது இல்ல, இப்படி ரயில் முன்னாடி விழுந்து செத்து நீங்களும் செத்து அந்த புள்ள நீ வாழ்நாள் ஃபுல்லா சாகணுமே.